ஜானகி சத்யா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கேலண்டரில் வந்து திருப்புறாங்க நம்ம மாயா. என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும். பாட்டி நாளைக்கு ஒரு விசேஷமான நாள், நீங்கள் நினச்சா மட்டும்தான் எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்கும். என்ன சொல்கிறீங்க? இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாள் நம்ம பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும். நான் சொன்னால் ஏதாவது சத்தம் போடுவாங்கம்மா, நீங்கள் ஏதாவது பண்ணி ரகுராம் மனசை மாற்றுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டிக்கிட்ட வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. அப்படியா, இந்த விசேஷமான நாளை வந்து சூப்பராக வந்து கொண்டாடிடுவோம், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற யாரும் எங்கேயும் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா ஏம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஜோசியர் வந்து வராங்கப்பா, நம்ம குடும்பத்தில் அடுக்கடுக்காக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுல்ல, அதுக்காக தான் நான் ஒரு ஆளை வந்து கூப்பிட்ருக்கேன். அவங்க வந்தாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லாமே வந்து நல்லதாக தான்ப்பா நடக்குங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அண்ணா அம்மா தான் சொல்கிறாங்களே, தயவு செஞ்சு கேளுண்ணே அப்படின்னு சொல்லும்போது ஜோசியர் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஜோசியர் வந்து வந்தோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக அம்மா வந்து இது மாதிரி ஜோசியர் வந்து இந்த நேரம்னு பார்த்து கூப்பிடணும், ஒன்றும் புரியலையே, காரணம் இல்லாமல் வந்து நடக்காது, அம்மா வந்து இது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜோசியரே அம்மா எதுக்காக வர சொன்னாங்கன்னு தெரியுமா? ஏதோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு விசேஷம் வந்து வைக்கணும்னு அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான். என்னது விசேஷமா? என்ன விசேஷமா? அதுக்கான நாள் வந்து நாளைக்கு குறித்து கொடுங்க, நாளைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பெரிய விசேஷம் வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரமணி பாட்டி. அந்த இடத்துல சரிம்மான்னு சொல்லிட்டு சோழி வந்து உருட்டி பார்க்குறாங்க. இந்த வீட்டில் இந்த விசேஷம் கண்டிப்பாக வந்து நடந்தே ஆகணும், இது நடந்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து தீரும் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம மாயாவும் ஜானகி அம்மாவும். ஆல்ரெடி ஜானகி அம்மாட்ட வந்து நம்ம மாயா வந்து கேட்கும்போது இது மாதிரிலாம் எந்த ஃபங்க்ஷனும் வேணாம், நிச்சயம் ஏதாவது நம்ம சொன்னால் ரகுராமுக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது, அவர் அப்படி தான் சொல்லுவார், உங்களுக்கு என்ன புடவை வந்து வாங்கி தராமல் போயிட்டாரா, இல்லை உங்களை தான் பிடிக்காமல் போயிடுச்சா, உங்களுக்காக வந்து ஆசையாக வந்து பத்து லட்ச ரூபா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாருல, அதெல்லாம் அன்பு பாசம் இருக்குல்ல, நிச்சயம் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும், நான் நடத்தி வைக்கிறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும் தானே, ரமணி பாட்டியை வந்து கூப்பிட்ருக்கோம், அவங்க வந்து மாஸ் பண்ணுவாங்க, அப்படியே தேவைன்னா கூட மணியோட அம்மா மனோரமாவையும் கூப்பிடுவோம், அவங்களும் வந்துட்டாங்கன்னா ரகுராமால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி தூள் பண்ணுறாங்க. அப்போனா சரிம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஃபங்க்ஷன்னு சொல்லவே இல்லையே, அதுவா கல்யாண நாள்னு சொன்னாங்க, யாருக்குமா கல்யாண நாள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவராமன் வந்து கேட்குறாங்க. டேய் மறந்துட்டியாடா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இல்லை அண்ணனுக்கும் அன்னிக்கும் கல்யாண நாள் அப்படின்னு சொன்னோன்னே வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க நம்ம ரகுராம். ஜோசியர் இருக்கிறப்ப எதையும் வந்து காட்டிக்க கூடாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராமும். அந்த இடத்துல நல்லபடியாக வந்து அவங்க ஒரு டேட்டை சொல்லி ஒரு விசேஷம் வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து யோசிக்கிறாங்க பத்மாவும் பார்வதி. இந்த ஃபங்க்ஷன் மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அண்ணியை கையில் பிடிக்க முடியாது. மாயாவோட திருவிளையாடல் தான் இது எல்லாம். இப்போ மாயா பேச்சை வந்து கண்டிப்பாக வந்து அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பத்மா. அண்ணன் இந்த வீட்டில் இப்படி ஒரு விசேஷம் தேவையான தனா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படியெல்லாம் நடக்கணுமா, தனா மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொன்னால் தனா வந்து கடுப்பாயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு விசேஷம் வைக்கிறாங்கன்னா அதில் மொதல் ஆளாக சந்தோஷப்படுறது என்னோட வேலை, அதை விட்டுட்டு என்ன வச்சு இந்த ஃபங்க்ஷன் வந்து நிப்பாட்டணும்னு நினைக்கிறீங்களே, தனா என்ன சேம் சைட் கோல் போட்டுட்டு இருக்கா, அண்ணன் மற்றவங்க என்னென்ன நினப்பாங்க நீயே யோசிச்சுப்பாரு, கதிர்னால இந்த வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து எப்படி நம்ம சமாளிக்க போகிறோன்னே தெரில. இப்போ இந்த வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய விசேஷம்லாம் வச்சா அதுவும் அம்மா இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா ஏகப்பட்ட திருவிழா போல் வந்து கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜானகி மேலே வந்து ஏற்கனவே வந்து எல்லாரும் கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஊர் மக்கள்லாம். ஏன்னா உள்ளே போயிட்டு வந்திருக்காங்க, அதை வேற வந்து நிரூபிக்கலை. இப்போ கார்த்தி எங்கே இருக்காங்கிற விஷயத்த கூட வந்து தெரியாமல் நிற்கிது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் தேவையான, நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மைதான் அம்மா, என்னால் இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து ஒத்துக்கலாம் முடியாதும்மா, மன்னிச்சிரு ரகுராம், இது அம்மாவோட முடிவு, என் முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணும். கண்டிப்பாம்மா உன் முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நீ யாரோ ஒருத்தர் சொல் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து ஃபங்க்ஷன் வந்து ஜோசியர் இருக்கிறம்போது வந்து சூப்பராக பண்ணிடலாம், தூள் பண்ணிடலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து மாயாக்காவை பேசாதீங்கம்மா, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அவள் பெரியமாக்காவை அவள் பேசுவாள், ஆனால் என் மனசில் இருக்கிற காயம் என்றைக்குமே வந்து போகாதுமா. தனா வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் சரி செய்யாமல் என் மனசு மாறாதுமா, யாரையும் வந்து ஏற்றுக்கவும் முடியாது. என்னம்மா நினைக்கிற, நீ வேணால் எல்லாத்தையும் மறக்கலாம், நான் வந்து மறக்க முடியாதுமா. எனக்கு என் பொண்ணு மட்டும்தாம்மா எப்போதுமே வந்து முக்கியம். அப்பா என்னோட ஆசை ஒன்றே ஒன்று இருக்குப்பா, தயவு செஞ்சு தானா இந்த விஷயத்துக்குள்ளே நீ வராத. நீ கேட்டனா கண்டிப்பாக வந்து நான் நிறைவேற்றுவேன், ஆனால் எனக்கு இந்த விஷயம் பிடிக்கவே இல்லை. அப்பாவோட பிடித்தம் இல்லாத இந்த விஷயத்த நீ கேட்டேங்கிறதுக்காக நான் செய்யணுமா தானா சொல்லு, நீ சொன்னனா கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எதுவும் சொல்லாமல் தனா வந்து அமைதியாக நிற்கிறாங்க. தனா தலையில் வந்து தடவிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிச்சயம் வந்து நம்ம மாயா வந்து ரகுராம் வந்து சம்மதிக்கிறதுக்காக மனோரமா பாட்டியை கூட வந்து களத்தில் வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.